செந்துறையில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக போலீசார் தற்பொழுது பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரியலூர் செந்துறையை சுற்றியுள்ள பகுதிகளில் முகாமிட்டுள்ள சிறுத்தையால் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை காத்திருக்கிறார் செய்தியாளர் ஞானசேகர். ஞானசேகர், விவரங்கள்.
அரியலூர் மாவட்டம் அரசு மருத்துவமனை அருகில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக இருந்ததை போலீசார் மற்றும் வனத்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இது அப்பகுதியில் உள்ள சிசிடி கேமராவில் நேற்று ஒரு காம்பவுண்ட் சுவரை சிறுத்தை ஏறி குதிப்பது போல் பதிவாகி உள்ளது. இதில் இரவு பணியில் காவல் பணியில் இருந்த 4 போலீசாரும் சிறுத்தையை நேரில் பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மயிலாடுதுறையில் இருக்கும் வனத்துறையினர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இங்கு வந்த பிறகு டெலிகேமராவை வைத்து சிறுத்தை இருக்கும் இடத்தை கண்காணித்து சிறுத்தையை பிடிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. பொதுமக்கள் தேவையின்றி வெளியே நடமாட வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக இருக்கவும் எனவும் போலீசார் ஒலிபெருக்கி மூலமும் அறிவுறுத்தி வருகின்றனர். சிறுத்தை நடமாட்டம் குறித்து வனத்துறை அலுவலர் இளங்கோவன் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் வனத்துறையை சேர்ந்தவர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்தோம். ஆனால் அங்கு கால் தடயங்கள் தெளிவாக கிடைக்காத நிலையில் 2 பிரிவாக பிரிந்து மாலை வரை அருகில் உள்ள காடுகளில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க சொல்லி தேடுதல் பணிகள் மேற்கொண்டு வந்தோம். இரவு நேரத்தில் தேடுதல் பணியை மேற்கொண்டு வந்த நிலையில் செந்துறை அரசு மருத்துவமனையில் 9 மணி அளவில் சிறுத்தை வேலியை தாண்டி போனதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் வனத்துறையினர் மருத்துவமனைக்கு சென்று அங்குள்ள சிசிடி கேமராவை ஆய்வு செய்த போது அங்கு சிறுத்தை நடமாட்டம் இருப்பது தெரிய வந்தது. மேலும் 11 மணி அளவில் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள் வீட்டின் அருகில் பார்த்ததாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து வனத்துறையினர் தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை ஆகியோர் சேர்ந்து தேடுதல் பணியை முடுக்கி வைத்துள்ளனர்.
ஞானசேகரன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
மக்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள். சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பதால் தயவு செய்து வீட்டிலே இருக்குமாறு அறிவிக்கப்படுகிறது. தயவு செய்து வீட்டை விட்டு யாரும் வெளியே வர வேண்டாம். ஒத்துழைப்பு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறை அறிவிப்பு. மக்களுக்கு.
இன்று காலையில் 7 மணிக்கு வந்து பொன்பரப்பு அருகில் வந்து சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக தகவல் கிடைத்தது. அடிப்படையில் வனத்துறையை சேர்ந்த சீருடை பணியாளர் குழு வந்து அந்த பகுதியில் முழுவதுமாக தேடுதல் பணி மேற்கொண்டோம். அங்கே தேடுதல் பணியின் போது கால் தடங்கள் வந்து தெளிவாக கிடைக்காத நிலையில் 2 டீமாக பிரித்து மாலை வரையிலே நாங்கள் வந்து காப்பு காடுகளில், சித்திரவாடி காப்பு காடுகளிலும் கிராம பகுதிகளிலும் மக்களுக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்க சொல்லி எச்சரிக்கை செய்வதோடு தேடுதல் பணியை மேற்கொண்டு வந்தோம். இந்த நிலையில் வந்து இரவு ரோந்து பணி 2 டீமாக பிரித்து கிராம பகுதியிலையும் காப்பு காடு பகுதியிலும் 2 டீமு தேடுதல் பணி மேற்கொண்டு வந்த நிலையில் செந்துறை அரசு மருத்துவமனையில் ஒரு 9:20 மணி அளவில் சிறுத்தை வந்து கிராஸ் செய்ததாக, அதாவது ஒரு வேலியை தாண்டி போனதாக சொல்லி தகவல் கிடைத்த அடிப்படையில் வனத்துறையும் மற்றும் பொதுமக்களோடு சேர்ந்து மருத்துவமனையை சென்று அங்கு உள்ள சிசிடிவி கேமரா ஆய்வு செய்தபோது அங்கே வந்து சிறுத்தை நடமாட்டம், சிறுத்தை வந்து ஓடியது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து கிடைச்சிது. அதன் பிறகு 11:20 மணி அளவில் வந்து பின்பக்கத்தில் உள்ள அரசு அந்த மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் வீட்டின் அருகே பாய்ந்து ஓடியதாக தெரிவித்தார். அதையும் வந்து சிசிடிவி கேமராவில் பார்க்கலனா கூட மருத்துவமனையில் பார்த்த சிறுத்தையானது அங்கே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றதுனால வனத்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து காவல்துறையும் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து தேடுதல் பணியை முடுக்கி விட்டுருக்கோம். இதற்காக வந்து முன்கூட்டியே மயிலாடுதுறையில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக குறிப்பிட்ட தேடுதல் பணியின் போது ஈடுபட்ட 2 குழுக்களில் வந்து ஒரு குழு வந்திருக்கு. அந்த குழுவானது முன்கூட்டியே வந்து தெர்மல் ட்ரோன் என்றக்கூடிய கருவியை உதவியோடு என்ன செய்ய போகிறோம், சிறுத்தை நடமாட்டம் பதுங்கி இருந்தால் அதை வந்து அந்த வெப்பத்தை கொண்டு கணக்கிட முடியும். அந்த பணிக்கான முயற்சிகளை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இன்னொரு டீம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்தால் நமக்கு வந்து பாதுகாப்பு உபகரணங்களோடு சேர்ந்து சிறுத்தை ஓடும்போது அது மக்கள் மீது பாயாமல் இருக்கிறதுக்கு வலை உள்ளிட்ட மீட்பு உபகரணங்களோடு வந்துகிட்டு இருக்காங்க. வந்த பிறகு இந்த பணியை தொடர்ந்து நாங்கள் சிறுத்தை பிடிக்கும் பணியை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.